வணக்கம். பொதுவாக அந்த எழுபதுகள் எண்பதுகளில் தினசரி பத்திரிகைகளை பார்த்த நண்பர்களுக்கு வந்து ஒரு விஷயம் தெரியும். அப்போல்லாம் ஒரு படத்தோட வசூல் அப்படிங்கிறத யார் சொல்லுவாங்க அப்படின்னா, திரையரங்க உரிமையாளர்கள் தான் சொல்லுவாங்க. இந்த படம் இந்த இத்தனை நாட்களில் இவ்வளவு பணத்தை வந்து வசூல் பண்ணியிருக்கு, அதாவது இத்தனை லட்சம் இத்தனை பைசான்றது உள்பட, பைசா கணக்கு உள்பட அவங்க வந்து தினசரி செய்தித்தாள்களில் வந்து அதை விளம்பரமாக கொடுப்பாங்க. இத்தனைக்கும் அந்த காலகட்டத்தில் பிளாக் டிக்கெட், அதாவது கள்ள சந்தையில் வந்து டிக்கெட் விற்கிறது, இந்த பிளாக் டிக்கெட்டுங்கிறது ரொம்ப புழக்கத்தில் இருந்த காலம் இது. இப்போல்லாம் வந்து பிளாக் டிக்கெட் விற்கிற ஆட்கள் கிடையாது. ஏன்னா அந்த வேலையை வந்து தேட்டருக்காரங்களே வந்து கவுண்டரில் வச்சு செய்கிறாங்க. அதனால் பிளாக் டிக்கெட்டுக்கு வேலை இல்லாமல் போச்சு. அந்த பிளாக் டிக்கெட் எப்படின்னா, பத்து ரூபாய் டிக்கெட்டு நாற்பது ரூபா, இருபது ரூபாய் டிக்கெட்டு அறுபது ரூபா, அல்லது ஐம்பது ரூபாய் டிக்கெட் நூறு ரூபாய், இந்த ரேஞ்சுக்கு வந்து விற்பாங்க அந்த காலத்தில். ஐம்பது ரூபாய் தான் அதிகபட்சம். ஐம்பது ரூபான்றதே நான் சொல்றது அதிகம்னு வச்சுக்கலாமே. இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சு தான் இருக்கும் முதல் வகுப்பு டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டை வந்து அவங்க இரண்டு அல்லது மூன்று மடங்கு விலைக்கு விற்பாங்க. எல்லா படங்களுக்கும் அப்படி பிளாக்ல டிக்கெட் போகாது. ஒரு சில படங்கள் அல்லது முக்கியமான முன்னணி ஹீரோக்களின் படங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். இந்த பிளாக் டிக்கெட்டு கணக்கெல்லாம் வந்து வராமையே அவங்க ஒரு கணக்கு சொல்லுவாங்க தேட்டருக்காரங்க. அது வந்து பல மடங்கு லாபமா இருக்கும். அந்த படத்தை அவங்க வாங்கி வெளியிட்டதை விட பல மடங்கு லாபமா இருக்கும். இதுதான் அப்போ நடைமுறையில் இருந்தது. அதன் பிறகு என்னாச்சுன்னா, படத்தை வாங்கி வெளியிடுகிற விநியோகஸ்தர்கள் அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க, படத்தோட இந்த பகுதியில செங்கல், இப்போ சென்னை செங்கல்பட்டுன்னா இந்த சென்னை செங்கல்பட்டு ஏரியாவில் இவ்வளோ போயிருக்கு, என்எஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க, என்எஸ்சி ஏரியாவில் இவ்வளோ போயிருக்கு, டிடி ஏரியாவில் இவ்வளோ போயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த விநியோகஸ்தர்கள் வந்து தங்கள் தாங்கள் வாங்கி வெளியிட்ட படத்துடைய அந்த விலைக்கும் வந்த லாபத்து வந்த வசூலுக்கும் உள்ள வித்தியாசத்தை வந்து அவங்க பத்திரிகைகளில் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் அந்த காலகட்டம் முடிஞ்சு திரையரங்கு, அதாவது திரைப்பட தயாரிப்பாளர்களே படங்களுடைய வசூல் கணக்கை வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது எப்போன்னா இப்போ சமீபத்திய நாட்களில் தான், ஒரு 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 பதினஞ்சு வருஷமா பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்களே வந்து அந்த வசூல் கணக்கை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, இந்த விநியோகஸ்தர்கள் அப்படிங்கிற அந்த செக்மெண்ட் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்புறம் திரையரங்கு உரிமையாளர்கள் பெரும்பாலும் உண்மை கணக்கை வந்து சொல்றதில்லை அப்படின்னு அவங்க ஒரு முடிவோட இருந்தாங்க. அதனுடைய விளைவு, தயாரிப்பாளரே அவருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை சொல்லுவார், அல்லது தனது ஹீரோவை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு கணக்கை சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வகையில தான் இப்போ படத்தினுடைய வசூல் கணக்குகள் வந்துட்டு இருக்கு. ஏன் இவ்வளோ பெரிய முன்னுரையை நான் உங்களுக்கு தரேன்னு சொன்னா, இந்த Vijay படங்களுடைய வசூல் பொதுவாக ஒரு படத்தோட வசூலை அந்த படத்தின் தயாரிப்பாளர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சா உடனே என்ன பண்ணுவாங்க, அதை மறுபேச்சு இல்லாமல் எல்லாரும் ஏற்றுப்பாங்க. அதுதான் நடைமுறை. ஆனால் Vijay படங்களுக்கு மட்டும் பாருங்க, அந்த படங்களின் வசூலை யார் சொன்னாலும் யாருமே நம்புறதில்லை. கடவுளே வந்து சொன்னா கூட Vijay படத்தோட வசூல் நிச்சயமா அது இருக்காது, அது மேனிப்புலேட் பண்ணப்பட்டிருக்கும், அதாவது அதிகமாக்கப்பட்டு ஒரு தவறான புள்ளி விவரங்களாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லார் மத்தியிலுமே வந்து நிலவுது. அது வந்து ஒரு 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 தயாரிப்பாளர், Vijay பட தயாரிப்பாளர் அந்த படத்தின் வசூல் இவ்வளோ அப்படின்னு சொன்னா அதை தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் நம்புறதில்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அது எதனாலன்னா, அதுக்கு காரணம் வந்து அது விஜயா அல்லது விஜயை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த ப்ரொடியூசர்ஸ் கணக்கு அடிச்சு விடுறாங்களா அதுவா அப்படின்னு தெரியல. நீங்க இந்த அண்மை காலங்களில், நான் குறிப்பா ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு வரை Vijay படங்களின் வசூலை பத்தி ஓரளவு நம்பிக்கையா நம்பிக்கையா தான் இருந்தாங்க. பரவாயில்ல, இது இந்த அளவுக்கு வசூல் பண்ணும் அப்படின்னு தான் இருந்தாங்க. ஆனா அதன் பிறகு இவங்க சொன்ன அந்த மெர்சல், குறிப்பா மெர்சல்னு ஒரு படம், அந்த படத்துக்கு இவங்க சொன்ன பட்ஜெட்டு, அதே போல அந்த படத்தின் வசூல் இவங்க சொன்னது, இது எல்லாமே வந்து யாராலையும் நம்ப முடியல. குறிப்பா தேனாண்டாள் பிலிம்ஸ் இவ்வளவு செலவு பண்ணி ஒரு படம் எடுத்தாங்க, அந்த படத்துக்கு இவ்வளவு லாபம் வந்துச்சு, ஆனா திரும்ப அவங்களால படம் எடுக்க முடியல, ஏன்டா அப்படித்தான் வந்து அவங்க கேள்வி எழுப்புனாங்க. ஸோ அந்த படத்திலிருந்து பாத்தீங்கன்னா மேனிப்புலேட் செய்யப்பட்ட வசூல் கணக்கைத்தான் Vijay படத்துக்கு சொல்றாங்க அப்படிங்கிற பேச்சு அத்தனை பேர் மத்தியிலே நிலவுது. நான் மட்டும் சொல்லலை, பலரும் சொல்கிற ஒரு விஷயம் இது. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிகில்னு ஒரு படம் வந்துச்சு. அது இப்போ இந்த GOAT படத்தை தயாரிச்சு ஏஜிஎஸ் தான் தயார் பண்ணாங்க. இந்த படத்துக்கு இவர்கள் ஆரம்பத்தில் கொடுத்த பில்டப்பு, இந்த படத்துக்கான வசூல் அப்படின்னு இவங்க சொன்ன கணக்குகள், இது எல்லாமே நடைமுறையில் கனவு கூட காண முடியாத அளவுக்கு மிக அதிகமானது, மிக அதிகமான வசூல் கணக்கு. அப்பவே எல்லாருக்கும் சந்தேகம், இது உண்மையா இருக்குமா, இந்த வசூல்லாம் வந்து நிஜத்தில் நடக்குமா அப்படின்னு. கடைசியில பார்த்தா அதே தயாரிப்பு நிறுவனம் அந்த பிகில் படத்தால எங்களுக்கு சில கோடிகள் நஷ்டம் அப்படிங்கிறது உண்மைதான், இதை சரி கட்டுறதுக்கு எங்களுக்கு அவர் இன்னொரு படம் தராருன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்களே வெளிப்படையா ஒத்துக்கிட்டாங்க. பிறகு ஒரு படம் அவங்க தயார் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் நல்ல லாபத்துல ஓடிச்சு, லவ் டுடே என்ற படம். அந்த படத்தின் வெற்றி விழா மேடையில் இதே தயாரிப்பாளர்கள் தான் இந்த படத்தால எங்களுக்கு இவ்வளவு பெரிய லாபம் வந்துச்சு, ஏற்கனவே வந்து நாங்க ஒரு பெரிய நஷ்டத்துல இருந்தோம், அதுல இருந்து எங்களை மீட்டு கொண்டு வந்து உதவ இந்த படம் துணை துணை புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வெளிப்படையா வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதுதான் நடைமுறை நிஜம், நான் அதுக்கு சொல்றத. இப்போ GOAT படத்துக்குன்னு சில வசூல் கணக்குகளை சொல்றாங்க. இப்ப இதுக்கு முன்னே லியோவுக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்க. லியோ படத்துக்கு இவங்க சொன்ன வசூல் கணக்கு என்ன, அந்த படம் உண்மையில எவ்வளவு வசூல் பண்ணுச்சு, எத்தனை தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு, அது உண்மையான வசூல், அந்த திரையரங்குல உண்மையா வசூல் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாரும் புட்டு புட்டு வச்சுட்டாங்க. படத்தோட ப்ரொடியூசர் மட்டும் கண்ணு காது எல்லாத்தையும் மூடிக்கிட்டு விஜய்க்காக ஒரு கணக்கை வெளியிட்டாரு. அந்த கணக்கை யாருமே நம்பல. அது லியோவுக்கு நடந்த லியோ பரிதாபங்கள் அதெல்லாம். இப்போ இந்த கோட்டுக்கு ஒரு வசூல் கணக்கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வசூல் வடை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, இது எப்ப அறிமுகமாச்சு தெரியுமா? Vijay படத்துக்காக, அதுவும் குறிப்பா மெர்சல்ல இருந்து இந்த வசூல் வடை அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து எல்லா படங்களுக்கும் இவங்க ஒரு வசூல் கணக்கு சொல்லுவாங்க, உண்மையில வேற ஒரு கணக்கு இருக்கும். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸையோ அல்ல தியேட்டர்காரங்களை கேட்டா அவங்க நஷ்ட கணக்கு சொல்லுவாங்க. இதுதான் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. லியோவுக்கு அதுதான் நடந்தது. இப்போ கோட்டுக்கு திரும்ப அதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இப்படி சொல்றீங்க, அப்போ Vijay பட தயாரிப்பாளர் சொல்றதை கூட நம்ப மாட்டீங்களா அப்படின்னா, நம்புற மாதிரி சொன்னா பரவாயில்ல, நம்பலாம். இப்போ தங்கலான்னு ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்துக்கு முதல் நாள் வசூல் எவ்வளவுன்னு சொன்னாங்க அவங்க? பதிமூணு கோடி ரூபாய். முதல் நாள் வசூல் பதிமூணு கோடி ரூபாய். அந்த படத்தை கூடுதலா ஒரு ஏழு கோடி ரூபாய் போட்டு இருபது கோடி ரூபாய் வசூல் பண்ணுச்சுன்னு ப்ரொடியூசர் சொல்லியிருந்தா கூட எல்லாரும் நம்பிதான் இருப்பாங்க. ஆனா அவங்க பதிமூணு கோடி தான் வந்து வசூல் அப்படின்னு சொன்னாங்க. உலக அளவில் அந்த படம் ஒரு இருபத்தோரு கோடி தான் வசூல்னாங்க. யாருமே வந்து அதை அந்த டிஸ்பியூட் பண்ணவே இல்லை, அதை அமைதியை ஏத்துக்கிட்டாங்க. இத்தனைக்கும் அந்த படம் மிகப்பெரிய பொருட்செலவில் தயாராச்சு. விக்ரம் என்ற ஒரு மிகப்பெரிய நடிகர் நடிச்சிருந்தாரு. அவருடைய அவர் நடிச்ச பொன்னியின் செல்வன் தான் வந்து மிகப்பெரிய வசூல், ஐநூறு கோடிக்கு மேல வசூலை எட்டிய படம் அது. அப்படி ஒரு படத்தில் நடிச்ச விக்ரம் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவருக்கும் நல்ல ஓப்பனிங் இருக்கு. இந்த படத்துக்கு சிலர் வந்து இந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ணாலும் பெரும்பான்மையோர் அந்த படத்தை கொண்டாடினாங்க, பாராட்டினாங்க. அதே போல அறிவு சார்ந்த சமூகம் அந்த படத்தை அப்படி தூக்கி வச்சு கொண்டாடுச்சு. இருந்தும் கூட அந்த படத்துக்கு இவ்வளவுதான் வசூல்னா எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த படத்துக்கு இவ்வளவு வசூல்னு சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி அது எப்படி சொன்னாங்கன்னா, இப்போ GOAT படத்தோட முதல் நாள் வசூல் எவ்வளோ அப்படின்ட்டு நம்ம நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தோம். அதுல நிறைய பேர் வந்து இல்லைங்க எங்களுக்கு வேற மாதிரி தகவல் வந்துச்சு, நாங்க வேற ஒரு ஃபிகர் பார்த்தோம் அப்படிலாம் வந்து சொன்னாங்க. நான் சொன்ன அந்த அறுபது கோடி ரூபாய், அறுபது கோடி பிளஸ் உலக அளவில் வசூல்ன்றதுல நான் இப்பவும் உறுதியா நிற்கிறேன். அதில் எந்த மாற்றமும் நான் வந்து சொல்ல தயாரா இல்லை. உண்மையாகவே இந்த படத்தின் வசூல், உலகளாவிய வசூலுங்கிறது முதல் நாளில் அறுபது கோடி பிளஸ் தான். மிஞ்சி போனா ஒரு மூணு நாலு கோடி முன்ன பின்ன இருக்கலாம், இவ்வளவுதான்.
அந்த வசூல் கணக்கைத்தான் பல முன்னணி செய்தி நிறுவனங்களும் வெளியிட்டிருக்காங்க. GOAT படத்தினுடைய முதல் நாள் வசூல் அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் மிக பெரிய ஒரு பத்திரிகை அது, பிராண்ட் அது, முதல் நிலை பத்திரிகை, முதலிடத்தில் இருக்கிற பத்திரிகை அதுதான். இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் GOAT படத்தோட முதல் நாள் வசூல் எவ்வளோன்னு போட்டிருக்காங்க தெரியுமா? இந்திய அளவில் நாற்பத்தி மூணு கோடி. நான் அந்த இன்னைக்கு தான் நான் அந்த செய்தியை பார்க்குறேன், நான் இதை நேர்த்தியே சொல்லிட்டேன். இந்திய அளவில் இந்த படம் சம்பாதிச்சு நாற்பத்தி மூணு கோடி, உலக அளவில் இந்த படத்துக்கான வசூல் அறுபத்தொரு கோடி பிளஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். நான் என்ன சொன்னேன்? அறுபது கோடின்னு சொன்னேன். இவ்வளவுதான் முதல் நாளில் இந்த படத்தோட வசூல், உண்மையான வசூல் இவ்வளவுதான். ஆனா தயாரிப்பு நிறுவனம் ஏஜிஎஸ் என்ன சொல்லியிருக்கு? முதல் நாளில் இந்த படம் நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி இரு ரெண்டு கோடி என்னவோ அதை வந்து அவங்க அதிகாரப்பூர்வ வசூல் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. சரி, இது ஏத்துக்கிறதுல உனக்கு என்னப்பா தயக்கம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் கண்ணை மூடி ஏத்துக்கிறதுல எனக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா நான் ஏன் கண்ணை மூடிட்டு ஏத்துக்கணும்? அப்புறம் எதுக்கு பத்திரிகைக்காரன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம்? பத்திரிகைக்காரன் வேலை என்ன? நாலு பேர் நாலு கருத்து சொல்லுவான், அது உண்மையானது எது அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்சு சொல்றதுதான் பத்திரிகைக்காரன் வேலை. அதை ஜட்ஜ் பண்ணோம். நாலு பேர் சொல்றது அப்படியே கொண்டாந்து கொட்டுறது ஒரு போஸ்ட்மேன் வேலை. நான் போஸ்ட்மேன் கிடையாது. நான்கு விதங்களிலும் வருகிற பத்திரிகை வருகிற அந்த தகவல் தொகுப்புகளை வச்சுக்கிட்டு உண்மையில இந்த படம் என்ன வசூல் பண்ணுச்சு அப்படிங்கிறத சொல்றதுதான் என்னை போன்ற பத்திரிகையாளர் வேலை. இப்போ இந்த படம் ஏன் நூத்தி இருபத்தி ஒரு கோடியை வசூலிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு கேட்டா, இந்திய அளவில் இந்த படத்துக்கு வருமானம் வசூலுங்கிறது நாற்பத்தி மூணு கோடி தான். அப்போ உலகளவில் எவ்வளவு வந்திருக்கணும்? இந்தியாவை தவிர்த்து உலகின் மற்ற பகுதிகளில் இந்த Vijay படத்துக்கு என்ன மார்க்கெட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவில ஒரு மார்க்கெட் இருக்கு, ஐரோப்பாவில ஒரு மார்க்கெட் இருக்கு. இதெல்லாம் வந்து பெரிய அளவு தமிழகத்துக்கு இணையெல்லாம் கிடையாது. இந்த பகுதிகள் எவ்வளவு வந்திருக்கும்? தமிழ்நாட்டுல இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு கோடிக்குள்ளதான் இந்த படத்துக்கு வசூல் அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல முதல் நாள் வசூல் அதுதான். ரெண்டாவது நாளே இங்க விழுந்துருச்சு படம். ரெண்டாவது நாள் எத்தனை பர்சன்ட் விழுந்திருக்கு தெரியுமா? ஐம்பத்தி நான்கு சதவீதம் விழுந்திருக்குன்னு சொல்றாங்க ஒரு பத்திரிகையில. இன்னொரு இந்த இதே டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாற்பத்தி மூணு சதவீதம் டிராப் அப்படின்னு சொல்றான். முதல் நாள் முதல் நாளை விட அடுத்த நாளே நாற்பத்தி மூணு சதவீதம் டிராப்னு சொல்றாங்க. இன்னொரு இந்த சமூக வலைதளங்கள்ல டிராக்கர்ஸ் சொல்றாங்கல்ல, இந்த டிராக்கர்ஸ் எண்பது சதவீதம் இந்த படம் டிராப் ஆயிருக்கு ரெண்டாவது நாள்லன்னு சொல்றாங்க. ஆனா இந்த இந்த இவங்க மட்டும் தயாரிப்பாளரோ அல்லது Vijay தரப்பு மட்டும் விடாம வந்து அவங்க இவ்வளவுதான் வசூலுங்கிறத அதே புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிஜத்தை அவங்க பார்க்க மாட்டேன்றாங்க. அதனாலதான் வந்து நம்ம திரும்ப திரும்ப இதை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த GOAT படத்துக்கு முதல் நாளில் இதுதான் வசூல், அறுபது கோடியிலிருந்து அறுபத்தைந்து கோடிக்குள்ளதான் அந்த படத்துடைய வசூல் அப்படிங்கறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க இன்னும் எத்தனை வடைகள் வேணா சுட்டு கொடுக்கட்டும், அதை பத்தி எல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லை.
முதல் நாளில் அவங்க நூத்தி இருபத்தி ஆறு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சாத்தியமான்றத அடுத்து பார்ப்போம். இப்போ ஏற்கனவே வந்து இந்த லியோவுக்கு சொன்ன கால்குலேஷன் தான் இதுலயும் சொல்றேன். ஷாருக் கானுடைய படம் பதான் முதல் முதல்ல ஆயிரம் கோடியை தொட்ட படம் இது. இந்த பதான் திரைப்படம் வெளியானது கிட்டத்தட்ட பதினோராயிரம் அரங்குகள்ல வெளியாச்சு. பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் அரங்குகள் எக்ஸாக்டா உலகம் முழுக்க. இந்த படத்துக்கு முதல் நாள் வசூல் எவ்வளவு இருக்குன்றீங்க? முதல் நாள் நடந்தது நூத்தி இருபது கோடி தான். ஷாருக் கானுக்கு உலகளவில் மார்க்கெட் இருக்கு, உலகளவில் ரசிகர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு நாடுகள்ல அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. எத்தனை? தொண்ணூறு நாடுகள். இந்தியா தவிர்த்து மேலும் தொண்ணூறு நாடுகள்ல பதான் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கே முதல் நாள் வசூல் எவ்வளவு? நூத்தி இருபது கோடி தான். ஆனா இவங்க லியோன்ற ஒரு படத்தை நாலாயிரம் தேட்டர்ல ரிலீஸ் பண்ணி முதல் நாளே நூத்தி ஐம்பது கோடின்னு போட்டாங்க. அது எவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனம். அதைத்தான் அப்ப எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அந்த தயாரிப்பாளர் தயாரிப்பாளரை வேலை பார்த்துற ஒருத்தர் அவரு சிரிப்பா சிரிச்சுட்டாங்க அந்த அந்த தகவல், அந்த தவறான புள்ளி விவரங்களால. அவங்க நோக்கம் என்னன்னா குறிப்பிட்ட ஒரு படத்தை தாண்டினதா காட்டணும், அவ்வளவுதான் அவங்களுடைய ஒரே இலக்கு. அதுக்கு சுட்ட வடை தான் அது. அதனால அது ஊசி போச்சு. இப்ப திரும்ப புது வடை சுட ஆரம்பிச்சிருக்காங்க. சோ பதான் படத்துக்கே இப்படித்தான்னா இந்த GOAT படம் வெளியான முதல் காட்சியிலிருந்தே இந்த படத்தை வந்து துப்பிட்டாங்க எல்லாரும், வாஷ் அவுட் அப்படின்ட்டாங்க. இங்க தமிழ்நாட்டிலயோ அல்லது சென்னை மாதிரியான நகரங்களிலும் மட்டும்தான் அந்த படத்துக்கு படம் பார்க்கறதுக்கான ஆர்வம் இருந்தது. இரண்டாவது காட்சியிலே வந்து நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே போனவங்க நிறைய பேரு. அதுவும் குறிப்பா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அந்த பகுதியில எல்லாம் இந்த படத்துக்கு மிக மோசமான ஒரு நிலைமை வந்துருச்சு இரண்டாவது காட்சியிலேயே. அப்ப ரெண்டாவது நாள் எப்படி இருக்கும்? ரெண்டாவது நாள் போய் பாருங்க, எங்கும் பசுமை புரட்சி அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டை தவிர மற்ற அத்தனை பகுதிகளிலும் இந்த படத்துக்கான டிக்கெட் விற்பனைங்கிறது சுத்தமா இல்லை. எல்லா இடத்துலயுமே டிக்கெட் பல்லிழிக்குது, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுற அளவுக்கு தான் இந்த படத்துக்கான வசூல் அப்படிங்கிறது இருக்கு ரெண்டாவது நாள். இன்னைக்கு மூணாவது நாள் சனிக்கிழமை. இப்போ ரெண்டாவது நாளே இந்த நிலைமை, சனிக்கிழமை எப்படி இருக்கும்? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைன்னா ஓரளவு கூட்டம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திங்கக்கிழமை இந்த படத்தோட நிலைமை நினைச்சு பாருங்க. ஆனா இவங்க திங்கக்கிழமை ஐநூறு கோடி நாங்க வசூல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீங்க இந்த GOAT படத்துக்கு முதல் நாள் வசூல்ன்ட்டு இவங்க ஒரு தொகை சொன்னாங்க இல்லையா, இதே போல தீவிரமான Vijay ரசிகர்கள், தீவிரமான Vijay ரசிக பத்திரிகையாளர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கணக்கெல்லாம் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டா போடுறேன் பாருங்க. ஒருத்தர் வந்து நூத்தி ஐம்பது கோடின்னு போட்டிருக்காரு, இன்னொருத்தர் நூத்தி அறுபது கோடின்னு போட்டிருக்காரு, இன்னொருத்தர் நூத்தி எழுபத்தி மூணு கோடி அப்படின்னு போட்டிருக்காரு. அதான் முதல் நாள் வசூலுங்க இதெல்லாம். இன்னொருத்தர் போட்டிருக்காரு நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி ஐம்பது கோடின்னு போட்டிருக்காரு முதல் நாள் வசூல். இது அபிஷியலா ஒரு ஒரு தயாரிப்பு நிறுவனமே சொல்ற மாதிரி இவங்க வந்து ஜோடிச்சு அந்த கை வேலைப்பாடுகளை காமிச்சு வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் ரெடி பண்ணி அதை உலகம் பூரா வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வர்றதுனால தான் நாம் திரும்ப திரும்ப இதை இந்த பொய்யை வந்து அம்பலப்படுத்துறதுல தீவிரமாகிறோமே தவிர நமக்கும் Vijay க்கு வந்து வாய்க்கா வரப்பு தகராறுலாம் ஒன்றும் கிடையாது. படம் நல்லா ஓடி நல்லா லாபம் வந்துச்சுன்னா நம்ம ஆமா வந்துச்சுன்னு சொல்லதான் போறோம்.
அப்ப தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ன தலையெழுத்து, ஏன் இப்படி பொய்யான தகவல் தகவல்களை சொல்றாங்க அப்படின்னா, தயாரிப்பு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹீரோவை இன்னும் வந்து ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹீரோவை திருப்திப்படுத்துற ஒரு தலையாய கடமை அவங்களுக்கு இருக்கு. அதனுடைய விளைவு தான் இது வரைக்கும் இந்த படத்தினுடைய பட்ஜெட் நூத்தி எழுபது கோடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த தயாரிப்பு நிறுவனம் டமால்னு கடைசி நேரத்துல படம் முடிஞ்சு ரிலீஸ் அப்போ நானூறு கோடின்னு சொல்லுது. நூத்தி எழுபது கோடி எங்க, நானூறு கோடி எங்க? இப்போ நூத்தி எழுபது கோடி தான் அந்த படத்தோட பட்ஜெட்னு சொன்னா கண்டிப்பா வந்து ப்ராஃபிட் வந்துடும். இப்ப நானூறு கோடின்னு சொல்றாங்க. இப்ப நானூறு கோடியை இவங்க எட்டி ஆகணும். அந்த கணக்கை திங்கக்கிழமைக்குள்ள காட்டி ஆகணுங்கிறதுனால வேக வேகமாக ஒரு பொய்யான வசூல் கணக்கை வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வசூல் கணக்குகள் எல்லாமே எந்த வகையிலும் சினிமாவை மேல தூக்கி கொண்டு வர்றதுக்கு உதவவே உதவாது. அல்லது Vijay க்கு நல்ல பேரை ஒரு நாள் வாங்கி தராது. லியோவில் அவர் சிரிப்பா சிரிச்சார் இல்லையா, கோட்ல இன்னும் பல மடங்கு அதிகமாக கேவலப்பட்டு போயிடுவார். ஏன்னா இந்த படத்தினுடைய இந்த படத்துக்காக மக்களிடம் கிடைச்சிருக்க வரவேற்பு எப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அவ்வளவு கேவலமா எல்லாரும் திட்டுறாங்க, கழுவி ஊத்துறாங்கன்றாங்களே, அந்த வார்த்தையெல்லாம் வந்து இந்த படத்துக்கு பயன்படுத்தலாம். அவ்வளவு பண்றாங்க. நீங்க நான் சமூக இணையதளத்தை வச்சு மட்டுமே அதை சொல்ல, நீங்க தியேட்டர் பக்கம் போய் பாருங்க, படம் பார்த்துட்டு வர்றவங்களுடைய ரியாக்ஷன் பாருங்க. அவங்க வந்து தெரிச்சு ஓடுறாங்க. மூணு மணி நேரமாடா இந்த படம், எப்படா என்ன வெளியே விடுவே அப்படின்னு போறாங்க. இன்னும் சிலர்லாம் மூணு மணி நேரம் நல்லா தூங்கிட்டு வந்தா ஏசி ஏசி தியேட்டர்ல அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த படத்தை பற்றி ஆனஸ்ட் ஒப்பீனியன் இருக்கும்போது இந்த படம் முதல் நாளில் இவ்வளவு சம்பாதிச்சுது, அடுத்த நாள் இவ்வளவு சம்பாதிச்சுது அப்படின்னு சொல்றது எத்தனை பெரிய அயோக்கியத்தனம். நான் இப்பவும் சொல்றேன், இந்த GOAT திரைப்படத்துடைய முதல் நாள் வசூல் அறுபது கோடி. இந்த மற்ற கணக்குகள் எல்லாம் பார்த்து நீங்க ஒரு முடிவுக்கு வரணும்னா அறுபதுல இருந்து அறுபத்தைந்து கோடிக்குள்ளதான் இந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல். இரண்டாம் நாள் வசூல்ன்றது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அபிஷியலா டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொன்ன அந்த கணக்குப்படியை பார்த்தா கூட நாற்பத்தி மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட சரிபாதி குறைஞ்சிருக்கு. அப்படி பார்த்தா தமிழகத்தில் இந்த படம் இரண்டாவது நாளில் பனிரெண்டு கோடி அல்லது பதிமூணு கோடி வரைக்கும் தான் வந்து இந்த படம் ஈட்டி இருக்கிறது. மற்ற இந்திய பகுதிகள் அல்லது உலகளாவிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் டிராப் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இந்த படம் இரண்டாம் நாளில் முப்பது கோடியை கூட சம்பாதிக்கல அப்படின்னு அர்த்தம். இவங்க என்ன கணக்கு போட்டாலும் இந்த இரண்டாவது நாள் இந்த படம் நூறு கோடியையே தாண்டல அப்படிங்கிறதா உண்மையான உண்மை. மற்றபடி வந்து இவங்க சொல்கிற வசூல் வடைகளை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என்னை பற்றி என்ன கமெண்ட் அடிச்சாலும் அதை பத்தி நான் கவலைப்படவும் போறதில்லை.